Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் வேத காலம் அப்படின்ற ஒரு பகுதி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு சோசியல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். வேத காலத்துலேருந்து என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் தொகுத்து வந்து கொடுத்துருக்கேன். இது இப்போ நம்ம வந்து ஹிஸ்ட்ரியில் படிக்கிறப்ப வந்து சிந்து சமவெளி நாகரிகம், மராத்தியர்கள், குப்தர்கள் இவங்களை பற்றிலாம் நம்ம படிச்சிருப்போம். நிறையா ஷார்ட்கட்ஸ் வந்து வச்சு படிச்சிருப்போம். ஆனால் இந்த வேத காலம், சங்க காலம் இதுலாம் வந்து என்னென்னா ஒரு சில இடங்களில் மட்டும் நம்ம ஷார்ட்கட் வச்சு படிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோவா வந்து இது வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து நமக்கு வந்து இருக்காது. கொஷின்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக வந்து இருக்காது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா புத்தரை பற்றி அது நிறையா கொஷின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, புத்தரை பற்றி, மகாவீரரை பற்றி. இப்போ வந்து ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி கேட்குறது. இருந்தாலும் நம்ம வந்து எல் சப்போஸ் கேட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஷின் வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும்ல, அதுக்காக இந்த பாடத்தையும் நான் சேர்த்து வந்து தந்திருக்கேன். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் இருக்கும், எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சங்க காலம் பார்த்தாச்சு, இப்போ வேத காலம் பார்ப்போம். வேத காலம் பார்த்ததுக்கப்புறம் அறிவு மலர்ச்சி காலம் அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். அது பார்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து முகலாயர்கள் வந்து பார்ப்போம். முகலாயர்கள் வந்து ஒரு முப்பத்தி ஆறு பேஜ் வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா பிடிஎஃப் வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து என்னென்னா நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து ஒரு நாலு பார்ட்டாவோ அது எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்க முடியுதோ அவ்வளோ இதில் வந்து நான் வந்து உங்களுக்கு முடிச்சு ஷார்ட்கட்டோட வந்து சொல்கிறேன். இப்போ வேத காலம் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் எங்கேயாவது முக்கியமானது இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஷார்ட்கட்டும் சொல்கிறேன். இருக்கும், உள்ளே வந்து ஷார்ட்கட் இருக்குது, ஆனாலுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷார்ட்கட் வந்து இருக்காது. வேத காலம், வேத காலத்தோட ஆண்டு அப்படின்னு பார்க்குறப்ப கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து அறநூறு வரைக்கும். வேத காலம் அப்படின்றது கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து அறநூறு வரைக்கும். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்துருப்போம்ல, அந்த சிந்து சமவெளி சிந்து சமவெளி நாகரிகம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லது வந்து அது வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் சரிவு அடைஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா நம்ம இந்தியாவோட நகரமயமாக்கலே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்றாங்க. நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறப்ப பார்த்துருப்போம், இந்தியாவோட முதல் நகரம், அதே மாதிரி நகரமயமாக்கல் நாகரிகம் அப்படின்னா சிந்து சமவெளி அப்படின்னு நம்ம ரொம்ப வந்து பெருசா வந்து நம்ம நம்ம சொல்லி படிச்சிருப்போம். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா வேத காலத்துல சிந்து சமவெளி நாகரிகத்தோட சரிவு அப்படின்றது இந்தியாவில் நகரமயமாக்கலோட முதற்கட்ட முடிவு, இதுதான் ஃபர்ஸ்ட் முடிவு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நாகரிகம் வந்து தொடங்குது அப்படின்னா கிராம நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றது நகர நாகரிகம் நம்ம படிச்சிருப்போம். இப்ப இந்த வேத காலம் அப்படின்றது கிராம நாகரிகம், வேத காலம் அப்படின்றது கிராம நாகரிகம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு காலத்தை பத்தி படிக்கிறோமோ அது இரும்பு காலமா அல்லது வெண்கல காலமா செம்பு காலமா நகர நாகரிகமா அல்லது வந்து கிராம நாகரிகமா, இது வந்து இந்த ரெண்டு பாயிண்ட் அங்கங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வேத காலம் அப்படின்றது கிராம நாகரிகம். இந்த கிராம நாகரிகம் எப்போ வந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆரியர்கள் வந்து வருவாங்க. மேலே இருந்து ஆரியர்கள் நம்ம இந்தியாவை நோக்கி வருவாங்க. இந்த ஆரியர்கள் அப்படின்றவங்க ஆரிய மொழி பேசக்கூடிய மக்கள். எந்த ஆரிய மொழி அப்படின்னா இந்தோ ஆரிய, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேசக்கூடிய மக்கள் தான் ஆரியர்கள். ஆரிய மொழி பேசக்கூடியவங்க. இவங்க பார்க்கறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க. கண்ணை பார்த்தா ப்ளூ கலர்ல இருக்கும். இப்போ நிறையா வந்து நம்ம ஃபாரினர்ஸ் எல்லாம் பார்த்தா எப்படி இருக்காங்க, நல்லா வெள்ளையா இருப்பாங்க, கண்ணு பூனை கண்ணு மாதிரி இருக்கும், அல்லது வேற ஏதாவது நம்மள மாதிரி கருப்பு கலர்ல வந்து கருவிலே இருக்காது. அதே மாதிரி தான் ஆரியர்களுக்கு வெள்ளை நிறமா இருப்பாங்க, கண்கள் வந்து நல்ல நீல கலர்ல இருக்கும், அல்லது வந்து பூனை கண்கள் மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்க ஆரியர்கள் வந்தாங்கன்னு சொல்றோம், மேலே இருந்து வந்தாங்கன்னு சொல்றோம். இவங்க வர்றப்ப எப்படி வந்தாங்க அப்படின்னா, இந்துகுஸ் மலை இருக்கு. இந்த மலை வழியா நம்ம மலைகள் படிக்கிறப்ப ஜியாகிரபிலாம் படிச்சிருப்போம், கணவாய்களை பத்தி படிச்சிருப்போம். அந்த மாதிரி மத்திய ஆசியாவில் இருந்து, இதை மத்திய ஆசியா அப்படின்னா இங்கிருந்து நம்ம இந்தியாவுக்கு வர்றாங்க. எப்படி வர்றாங்க அப்படின்னா, ஒரு மலை இருக்கு, அந்த மலையோட பேரு இந்துகுஸ் மலை. இந்த மலை வழியா அதுல ஒரு ஒரு கணவாய் வந்து இருக்கு. அந்த கணவாயோட பேரு கைபர் போலன் கணவாய். இந்த கணவாய் மூலமா தான் இந்தியாவுக்குள்ள வர்றாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆரியர்கள் வந்தாங்கல்ல, வந்த உடனேவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க குடியேறின இடம் எது அப்படின்னா சப்த சிந்து. ஆரியர்கள் முதல் முதல்ல குடியேறின இடம் எது அப்படின்னா, இப்போ மேலே இருந்து வர்றாங்க ஆரிய மொழி பேசக்கூடிய மக்கள் இந்துகுஸ் மலையை மலை வழியா கைபர் போலன் கணவாய் வழியா வர்றாங்கன்னு பார்த்தோம். இந்த மாதிரி வர்றப்ப இவங்க எந்த இடத்துல வந்து முதல் தங்குனாங்க அப்படின்னா பஞ்சாப், அதாவது சப்த சிந்து அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இடம் தான் பஞ்சாப். இவங்களோட முக்கியமான செல்வ வளம் அப்படின்னாலே அது கால்நடைகள் தான். ஆரியர்கள் அப்படின்னா அவங்களோட செல்வ வளம், ஆரியர்களுக்கு ஆடு மாடு தான். ஆரியர்களுக்கு செல்வ வளம் அப்படின்னா ஆடு மாடு, அதாவது கால்நடைகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஆரியர்கள் ஆடு மாடு தான் அவங்களுக்கான செல்வ வளம். இப்போ சப்த சிந்துன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா என்ன அப்படின்னா மொத்தம் ஏழு நதிகள் கொண்டதான் சப்த சிந்து. அதாவது சிந்து நதி அதோட சேர்ந்த ஆறு கிளை நதிகள் சேர்ந்தது. சிந்து நதி இதோட சேர்ந்த ஆறு கிளை நதிகள் சேர்ந்தது தான் இந்த சப்த சிந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு நதிகள். இது என்னென்ன அப்படின்னா ஜீலம், சீனம், பியாஸ், ராவி, ராவின்னு சொல்லுவாங்க, சில இடங்களை புருசினின்னு சொல்லுவாங்க, சட்லஜ், சரஸ்வதி அல்லது சராஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க, சிந்து. இதுதான் வந்து என்ன அப்படின்னா இந்த ஏழு நதிகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜேசிபி, ஜேசிபி யாரோடது அப்படின்னா ஆர்எஸ்எஸ்எஸ் இவங்களோட ஜேசிபி, ஆர்எஸ் ஆர்எஸோட ஜேசிபி தான் அது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ சப்த சிந்து அப்படின்ற இடத்துக்கு தான் முத முத வந்து குடியேறி இருக்காங்க. சப்த சிந்து அப்படின்னா ஏழு நதிகள். ஏழு நதிகள் அப்படின்றப்போ சிந்து நதி ப்ளஸ் அதோட ஆறு கிளை நதிகள் அப்படின்றத பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆரியர்கள் வந்தாங்கல்ல, வந்தப்ப இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா இங்கே வந்து வேளாண்மை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆரியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பை எல்லாம் அழிச்சு அதை வந்து எரிச்சிட்றாங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு தக்காளி செடியை நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட காலம் அது வந்து கனியெல்லாம் நமக்கு கொடுத்ததுக்கப்புறம் என்ன செய்வோம், அது அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து ஸ்டேஜ் வந்து முடிஞ்சிரும். அப்போ என்ன செய்வோம் அப்படின்னா ஒன்று காய வச்சு ஒன்று எரிச்சிருவோம், இல்லாட்டி பிடுங்கி வந்து நம்ம கீழே போட்டுருவோம்ல. அதே மாதிரி ஆரியர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சு அதை எரிச்சு சாம்பல் மாதிரி அதையே உரமாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இவங்க வந்து வேளாண்மை வந்து செய்கிறாங்க. அப்போ அழித்து எரித்து சாகுபடி செய்யும் முறையை பின்பற்றியவர்கள் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆரியர்கள். மெயினானவங்க ஆரியர்கள் தான். ஆரியர்களோட காலம் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன வந்துச்சு, கிராம நாகரிகம் வந்துச்சு. கிராம நாகரிகம் அப்படின்றப்ப இது இரும்பு காலம். என்ன காலம்? ஆரியர்களோட காலம் இரும்பு காலம். ஆரியர்கள் வந்ததே எப்போ அப்படின்னா கிராம நாகரிகம். இவங்க இருக்கக்கூடிய காலம் வந்து இரும்பு காலம். ஆ இ இரும்பு காலம். இதே நம்ம சிந்து சமவெளி நாகரிகம்னா என்ன காலம் பார்த்துருப்போம், செம்பு காலம் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம்ல. அதே மாதிரி ஆரியர்கள் காலம் அப்படின்னா இரும்பு காலம். ஆரியர்களை பற்றி சான்றுகள் எது எதுலாம் இருக்கு அப்படின்னா நிறைய வேத இலக்கியங்கள்ல இருக்கு. நிறைய வேத இலக்கியங்கள்ல ஆரியர்களை பத்தி சான்றுகள் வந்து இருக்கு. என்னென்ன அந்த ஆரியர்களை பத்தி நம்ம அறியக்கூடிய அந்த நாலு இலக்கியங்கள், முக்கியமான வேத இலக்கியங்கள் எது எது அப்படின்னா ரிக், யசூர், சாம, அதர்வணம். இதெல்லாம் கூட நமக்கு முன்னாடி பழைய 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 கொஸ்டின்ல பார்த்தோம் அப்படின்னா இது கூட நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த நாலுல எது ஒன்று வரும் எது வராது இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கேட்டிருப்பாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்காம ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக வந்து போயிட்டாங்க. ரிக், யசூர், சாம, அதர்வண. கிமு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே பத்தாவது நூற்றாண்டு பதினோராவது நூற்றாண்டு இந்த காலகட்டங்களில் தான் என்ன வந்திருக்கு அப்படின்னா எழுத்து வடிவம் வந்துச்சு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம குப்தர்களை பற்றி படிச்சிருப்போம். குப்தர்கள் தான் எழுத்து வடிவத்தையே கொண்டு வந்தாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. யாரு? குப்தர்கள் தான் எழுத்து வடிவத்தை கூட கொண்டு வந்தாங்க. பத்தாவது நூற்றாண்டு பதினோராவது நூற்றாண்டுலேயே இது வந்துருச்சு. குப்தர்கள் தான் எழுத்து வடிவத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரிக்வேதத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாய்மொழி இலக்கியம். அதாவது இப்போ ரிக், யசூர், யா சாம, அதர்வணன் இருக்குது. இது மொத மொத இருக்கிறப்ப எழுதி அந்த மாதிரிலாம் வந்து வச்சிருந்திருக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து வாய்மொழி இலக்கியமாகவே இருக்குது. அதாவது இருக்கக்கூடிய எல்லா அந்த பஜனை பாடல்கள் இலக்கியங்கள் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. மனப்பாடம் பண்ணி அப்படியே சொல்கிறதா, இன்னொருத்தவங்களுக்கு வாயாலே சொல்லித்தர, அவங்க காதால கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ண, இந்த மாதிரியே தான் வாய்மொழி இலக்கியமாக இருந்தது ரிக் வேதம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வேத கால இலக்கியங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, சுருதி, ஸ்மிருதி. சுருதி, ஸ்மிருதி. இந்த சுருதி ஸ்மிருதி கூட பழைய கொஸ்டின்ல நிறைய இடங்கள கொஸ்டினை வந்து கேட்டிருப்பாங்க. சுருதி, ஸ்மிருதி. இப்போ அந்த வேத காலங்களில் நான்கு வேதங்கள் வந்து இருக்கு. வேத இலக்கியங்களை இரு வகையாக பிரிக்கிறாங்க. வேத இலக்கியங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சுருதி, இன்னொன்று வந்து ஸ்மிருதி. சுருதி, ஸ்மிருதி. பழைய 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 கொஸ்டின்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த சுருதி ஸ்மிருதி இதை கூட வந்து என்னன்னா நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேத இலக்கியங்கள் எத்தனை, ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் சுருதினா என்னது, ஸ்மிருதினா என்னன்னு பார்க்க போறோம். சுருதி அப்படின்றது என்னன்னா நிலையானது, புனிதமானது. சுருதியில என்னென்னலாம் எழுதி வச்சிருக்காங்களோ அல்லது என்னென்னலாம் இருக்கோ அப்படின்றது நிலையானது, யாராலையும் மாற்ற முடியாது. ரொம்ப புனிதமா வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதை வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஏன் இப்படி எழுதியிருக்கீங்க, இந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்க முடியாது. இதுதான் அப்படின்னா அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் ஸ்ருதி. இந்த ஸ்ருதிக்கு என்னென்னலாம் எடுத்துக்காட்டாக சொல்லலாம் அப்படின்னா பிராமணங்கள், இந்த நான்கு வேதங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்கள், இது எல்லாமே ஸ்ருதிக்கு வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காங்க. இதே இது ஸ்மிருதி அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து இறுதியான ஒன்று. அதே மாதிரி இது எழுதியிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கேள்வி கேட்கலாம், மாற்றம் வந்து பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவை ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள். இப்போ புராண கதைகள்லாம் ஒரே கதை வந்து வேற வேற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து விநாயகர், இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா விநாயகர் அவ அவதரிச்ச அந்த ஒரு இன்சிடெண்ட்டை கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இது வந்து நிலையானது கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தான் சொல்கிறாங்க. அப்போ இது நிலையானது கிடையாது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே ஸ்மிருதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த விநாயகர்னு சொல்றது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன்ப்பா, புரியறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து இவங்க தான் வந்து நம்ம ஒவ்வொரு இதுவும் படிக்கிறப்ப நம்ம பார்த்துருப்போம். சங்க காலத்துல வந்து அவங்க ஆண்ட பகுதியை எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்திய நாட்டில் இருக்கோம்னா இந்தியாவை எப்படி பிரிச்சிருக்காங்க, மாநிலங்களா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் மாவட்டங்களா இருக்கு. அந்த மாவட்டத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க, கிராமங்கள், நகரங்கள், நகராட்சிகள் இப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்கல்ல. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஆட்சி செய்யறப்ப அவங்க பகுதிகளை எப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க அப்படின்றது முக்கியம். இதுல விஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குலம். விஸ் அப்படின்னா குலம். இப்ப நம்ம குலம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, நம்மளோட அந்த பரம்பரை அந்த குலம் சொல்றோம்ல, அது மாதிரி இருக்கிறதான் விஸ். அதாவது இதுல வந்து நிறைய கிராமங்கள் வந்து இருக்கும், நிறையா கிராமங்கள் இருக்கும். விஸ்ஸோட தலைவர் யார் அப்படின்னா விஷயபதி. விஸ்ஸோட தலைவர் விஷயபதி. இந்த விஷ் அப்படின்னா என்ன அர்த்தம், குலம். அப்ப குலத்தோட தலைவர் யாரு, குலபதி அப்படின்றத சொல்றாங்க. இந்த குலம் அப்படின்றப்ப நிறைய கிராமங்கள் சேர்ந்ததா இருக்கும். இந்த ரிக் வேதத்துல கூட இந்த விஷ் அப்படின்ற ரிக் வேதம் தானே முதல் முதல் வேதம், ரிக் யசுர் சாமாதர்வன. அப்ப இந்த ரிக் வேதத்துல கூட இந்த விஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முறை இருந்ததுக்கான சான்றுகள்லாம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இனக்குழு. இப்ப நம்மளோட இனம் ஒன்னா இருக்கும். இப்ப மக்கள் எல்லாரும் வாழ்றோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இனத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அந்த இனக்குழுவுக்கு பேரு வந்து என்னன்னா ஜனா, ஜனா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட தலைவராக இருந்தவர் ராஜன். இப்ப எப்படி நம்ம ராஜா, ஒவ்வொரு ராஜாக்களை பத்தி படிக்கிறோம், மன்னர்களை பத்தி படிக்கிறோம், அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா ஜனாவோட தலைவர் ராஜா அல்லது தலைவர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜனசிய கோபா. ஜனசிய கோபானா மக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர். ஜனசிய கோபானா மக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர். இதே இது கிராமத்தோட தலைவர் அப்படின்னா கிராமணி. பல கிராமங்கள் சேர்ந்தது குலம். இந்த குலத்தோட தலைவர் குலபதி அல்லது விஷ் அல்லது விஷயபதி. இதே இது ஒரே ஒரு கிராமத்தோட தலைவர் அப்படின்னா அது வந்து கிராமணி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்ப ராஜா வந்து ஆட்சி செய்யறாரு. ராஜா ஆட்சி செய்யறப்ப என்ன செய்யறாரு, கீழே இருக்கக்கூடிய எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்றாரு. இதே இது ராஜாவே தப்பு செஞ்சாரு அப்படின்னா அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு, அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு கூட நிறைய சங்கங்கள் வந்து இருந்திருக்கு. ராஜா வந்து நம்ம எல்லாரையும் கட்டுப்படுத்துறாரு. ராஜா தப்பு பண்ணிட்டா என்ன செய்ய அப்படின்னு சொல்லி இவரை கட்டுப்படுத்துறதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு கூட என்ன இருந்திருக்கு அப்படின்னா நிறைய சங்கங்கள் வந்து இருந்திருக்கு. எந்தெந்த மாதிரி சங்கங்கள் அப்படின்னா விதாதா, சபா, சமிதி, கணா. விதாதா, சபா, சமிதி, கணா அப்படின்ற இந்த மாதிரி இருக்கக்கூடிய சங்கங்கள் இருந்திருக்கு. நீங்க இன்னுமே பழைய கொஷின் புக்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சபா, சமிதி இதெல்லாம் கூட நம்ம கொஷினை வந்து கேட்டிருப்பாங்க.
விதிதான் அப்படின்னா என்னன்னா இனக்குழுவோட பொதுக்குழு. விவாதங்கள்லாம் எப்படி நடக்கும்? பொதுவான ஆட்களை உட்கார வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு விவாதம் நடக்குது அப்படின்னா எல்லாத்துல இருந்து ஒவ்வொரு ஆளும் இருப்பாங்க விவாதம் பண்றதுக்கு. அப்போ விவா விதாதா அப்படின்னா இனக்குழுவில் பொதுக்குழு. இனக்குழுன்னு நம்ம ஒன்று படிச்சோம்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரு பொதுக்குழு தான் விதாதா. சபா அப்படின்னா என்னன்னா மூத்தோர்களை கொண்ட அவை. மூத்தோர்களை கொண்ட அவை தான் என்ன அப்படின்னா சபா. சமிதி அப்படின்னா என்ன அப்படின்னா மக்கள் எல்லாருமே இருக்கக்கூடியது. மா வந்துச்சு அப்படின்னா மக்கள் இருக்கக்கூடியது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க மூத்தோர்கள், மூ பா முப்பாட்டன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, முப்பாட்டன். அப்போ மூத்தோர்கள் இருக்கக்கூடியதான் சபா, மூத்தோர்கள் இருக்கக்கூடியது சபா. சமிதி அப்படின்னா என்ன அப்படின்னா மக்கள் இருக்கக்கூடிய அவை. இதை வந்து நம்ம ரெண்டையும் வந்து குழப்பிக்க கூடாது. நெக்ஸ்ட் கணா அப்படின்னா என்ன அப்படின்னா சரிசமமான சமூக அந்தஸ்தை உடைய மக்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி சரிசமமான சமூக அந்தஸ்து. இப்போ நம்ம சமூகத்தில் இருக்கிறோம் அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரி அந்தஸ்து கொண்டவங்களா இருக்க மாட்டாங்க. ஒன்று நம்ம கீழே இருக்கலாம், இல்லை நம்மளோட நிறைய பேர் வந்து மேலே இருக்கலாம். இப்போ யாரெல்லாம் ஒரே மாதிரி அந்தஸ்தாக இருக்காங்களோ அவங்க மட்டும் இருக்கக்கூடிய அந்த டீமோட பேரு கணா. இதில் என்ன செய்வாங்க, கண்ணும் கருத்துமாக வாட்ச் பண்ணுவாங்க. வேற எந்த அந்தஸ்துக்காரங்களும் வரக்கூடாது, நம்ம அந்தஸ்து மட்டும்தான் இருக்கணும்னு கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய ஒரு சபா தான் என்னன்னா கணா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து என்னது, இந்த வேத காலத்தில் எந்தெந்த வேதங்கள் இருக்குது, இலக்கியங்கள் என்னென்ன இருக்குது, அதில் இருக்கக்கூடிய இனக்குழுக்கள்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரை பற்றியும் பார்க்க போகிறோம், வரிகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுலேயே வந்து முன்வேத காலம், இப்போ வேத காலம் பார்க்குறோம், முன்வேத காலம் எப்படி, பின்வேத காலங்கள் எப்படி, அதில் ஒவ்வொன்றும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நான் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். இந்த பாக்ஸை வச்சு நம்ம எல்லா பாயிண்ட்ஸும் வந்து படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வேத காலத்தில் தலைமை குருவுக்கோட பேர் புரோகிதர். வேத காலத்தில் தலைமை குருன்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் என்ன என்னவா வச்சுருந்தாங்க அப்படின்னா புரோகிதர்கள். புரோகிதர்கள் அப்படின்னா தலைமை குருக்களாக செயல்பட்டவங்க. அதே மாதிரி படை தளபதிக்கு சேனானி, நம்ம எப்படி சே சேதுபதி சேனாதிபதி அப்படிலாம் சொல்கிறோம்ல, அதே மாதிரி சேனானி அப்படின்றவர் படை தளபதியாக இருந்திருக்காரு. இதில் அரசர் வந்து அவர் வந்து நிறையா ஜெயிக்கணும், இராணுவ வெற்றிகள் வந்து நிறையா வாங்கணும் அப்படின்றதுக்காக நிறையா வேள்வி யாகங்கள் நடத்துவார். வேள்விகள், சடங்குகள், யாகங்கள் இந்த மாதிரி நிறையா வந்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னா ஆறுல ஒரு பங்கு ராஜனுக்காக கொடுத்துருக்காங்க. ராஜாவுக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ராஜா வந்து அவரோட நிலைமைய நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய யாகங்கள் நடத்துறாரு. அப்போ அவருக்கு நிறைய வந்து பொருட்கள் இந்த மாதிரி வந்து தேவைப்படும்ல. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா மக்கள் எல்லாருமே ஆறுல ஒரு பங்கா வந்து வரியா வந்து கொடுக்குறாங்க. அந்த வரியோட பேர் என்ன அப்படின்னா பாலி வரி. அந்த வரியோட பேரு பாலி வரி. நெக்ஸ்ட்டு முன்வேத காலம் பின்வேத காலம் ரெண்டுக்கும் இடையில என்னென்னலாம் இருந்துச்சு, என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். முன் வேத காலத்துக்கான ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரம் வரைக்கும். கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும். பின்வேத காலம் அப்படின்றது அது அதுக்கு அடுத்து ஆயிரத்துல இருந்து அறநூறு வரைக்கும் இருக்கக்கூடியது.
பின் வேத காலம். இப்போ முன்வேத காலங்களுக்கும் பின்வேத காலத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசங்கள் வந்து பார்க்க போகிறோம். முன்வேத காலத்தில் தந்தை வழி சமூகம் வந்து பின்பற்றப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி கருப்பு நிற ஆரியர் அல்லாத ஆண்களை தாசர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கருப்பு நிற ஆரியர் அல்லாத பெண்களை தசையு அப்படின்னு சொன்னாங்க. தாசர்னா யாரு, அதே மாதிரி தசையுனா யாரு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். முன்வேத காலத்துல விஸ் சத்திரியர்கள், பிராமணர்கள் அப்படின்றவங்களாம் இருந்தாங்க. பின்வேத காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா அந்த வர்ணாசிரம முறைகள் வந்து அறிமுகமாகுது. அதாவது பிராமணர், சத்திரர், சூத்திரர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிரிவுகள் வந்து பின்வேத காலத்துல தான் அறி அதிக அறிமுகமே ஆச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதே இது பெண்களோட நிலை அப்படின்னு பார்க்குறப்ப முன்வேத காலத்துல சுதந்திரமா இருந்திருக்காங்க. அதாவது ஓரளவு சுதந்திரம் இருந்திருக்கு. யாகங்கள் நடத்துனாங்க அப்படின்னா அதுல பெண்களும் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதே மாதிரி குழந்தை திருமணம் அப்படின்றது முன்வேத காலத்துல கிடையாது. உடன்கட்டை ஏறுறது அப்படின்றதும் முன்வேத காலத்துல கிடையாது. நெக்ஸ்ட் விதவைகள் வந்து மறுமணம் செய்து கொள்றதுக்கு எந்த ஒரு தடையுமே முன்வேத காலத்துல இல்லை. ஆனா பெண்களுக்கு அப்படின்னு பாக்குறப்ப சொத்துரிமை வந்து மறுத்திருக்காங்க. அதே மாதிரி பொது நிகழ்வுகள்ல வந்து பெண்கள் வந்து பங்கேற்க கூடாது அப்படின்ற ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மட்டும்தான் முன்வேத காலத்துல இருந்திருக்கு. என்னென்ன அப்படின்னா சொத்துரிமை அப்படின்றது மறுக்கப்பட்டிருக்கு. பொது நிகழ்வுகள்ல பெண்கள் வந்து பங்கேற்க கூடாது அப்படின்ற இந்த ரெண்டு சட்டங்கள் முன்வேத காலத்துல இருந்திருக்கு. நெக்ஸ்ட் முன்வேத காலத்துல படித்த பெண்கள்லாம் யார் யாரு முக்கியமானவர்கள் அப்படின்னா அபலா, கோசலா, லோபமுத்ரா, விஸ்வாலா, அதித்யா. அபலா, கோசலா, லோபமுத்ரா, விஸ்வாலா, அதித்யா இவங்க எல்லாருமே முன்வேத காலத்துல இருந்த முக்கியமான படித்த பெண்கள். இது இது பின்வேத காலத்துல என்னென்ன மாதிரிலாம் பெண்களுக்கு இருந்துச்சு, அதில் யாரு படிச்சிருந்தாங்க அப்படின்றத பார்க்க போறோம். பின்வேத காலம் பின்வேத காலம் அப்படின்றப்ப பலதார மணம் அப்படின்றது இருந்திருக்கு. அதாவது வந்து என்னன்னா ஒரே நபரே நிறைய பெண்களை வந்து திருமணம் செய்யக்கூடிய நிலை பின்வேத காலத்துல இருந்திருக்கு. அதே மாதிரி யாகங்கள் நடத்துறப்ப பெண்கள் வந்து அதுல வந்து பங்கேற்க கூடாது அப்படின்ற ஒரு சட்டமும் பின்வேத காலத்துல இருந்திருக்கு. விதவை மறுமணம் அப்படின்றது அந்த விதவை மறுமணம் அப்படின்றது வந்து முன்னாடி காலத்துல வந்து அனுமதிக்கப்பட்டுச்சுல, ஆனா விதவைகள் வந்து மறுமணம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் வந்து பின்வேத காலத்துல வருது. பெண்களுக்கு வந்து கல்வி அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பெண்களை தாழ்வுபடுத்துற மாதிரி நிறைய சட்டங்கள் வந்து பின்வேத காலத்துல தான் வருது. இதுலயும் இவ்வளோ போராட்டத்திலையும் படிச்சு முன்னாடி வந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்கி மற்றும் மைத்ரேயி, கார்கி மற்றும் மைத்ரேயி. நெக்ஸ்ட் முன்வேத காலத்துல அவங்க பயன்படுத்துகிற மண்பானையோட நிறம் என்ன, பின்வேத காலத்துல என்ன மண்பானை நிறம் அப்படின்றத பார்க்க போறோம். முன்வேத காலத்துல பழுப்பு மஞ்சள் நிறம், பழுப்பு மஞ்சள் நிறம் மண்பானை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பழுப்பு மஞ்சள் நிறம் மண்பானை யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதே இது பின்வேத காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிறத்தில் மண்பானை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மரவேலை, அதாவது தச்சர் வந்து மரவேலை செய்கிறவங்க தச்சர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரதம் செய்யக்கூடியவங்க, குலாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா மண்பானை செய்யக்கூடியவங்க. அந்த மண்பானை செய்யக்கூடியவங்கள குலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உலோகத்தால் வேலை, உலோகத்தை வச்சு வேலை செய்யக்கூடியவங்களை கர்மஹா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தோல் வேலை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்கள் எல்லாமே முன்வேத காலத்தில் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் பின்வேத காலத்துலேயும் அந்த வே தொழில்கள் வந்து இருந்திருக்கு. யார் யார் மலை வேலை மர வேலை செய்கிறவங்க, மண்பானை செய்கிறவங்க, உலோக வேலை செய்கிறவங்க, இவங்களோட சேர்ந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டு தொழில்கள் வந்து பின்வேத காலத்தில் இருந்துச்சு. என்னென்ன அப்படின்னா இந்த உலோகத்தை எல்லாத்தையுமே உருக்கி நகையாக வந்து செஞ்சுருக்காங்க. உலோகத்தை எல்லாம் உருக்கி அவங்க அணியக்கூடிய ஆபரணங்களை வந்து செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது சாய தொழில் செய்கிறவங்க அப்படின்றவங்க பின்வேத காலத்தில் இருந்திருக்காங்க. சாய தொழில் செய்கிறவங்க பின்வேத காலத்தில் இருந்திருக்காங்க. முன்வேத காலத்தில் அதிகமாக மக்கள் யூஸ் பண்ண விலங்குகள்னு பார்க்குறப்ப காளை, ஆடு, குதிரை, பசு. காளை, ஆடு, குதிரை, பசு இது எல்லாமே வந்து முன்வேத காலத்தில் மக்கள் அவங்க வந்து பயன்படுத்தின அல்லது பழக்கப்படுத்தி வச்சிருந்த விலங்குகள். பின்வேத காலத்தில் இதே மாதிரி குதிரை, பசு, காளை, ஆடு இதோட யானையையும் வந்து பழக்கப்படுத்தியிருந்தாங்களாம். பின்வேத காலத்தில் நார்மலாக அவங்களோட வாழ்க்கைக்காக யானையும் வந்து அவங்க வாழ்க்கையோட வந்து பழக்கப்படுத்தியிருந்ததா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முன்வேத காலத்துல இருந்த முக்கியமான உணவு பயிர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்லி. பின்வா பின் பின்வேத காலத்தில் அப்படின்னு பார்க்குறப்ப அரிசிக்கு வந்து முக்கியத்துவம் வந்து தர்றாங்க. முன்வேத காலத்தில் அப்படின்னு பார்க்குறப்ப பார்லி, அதை வந்து யவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பின்வேத காலத்தில் பார்லிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே அரிசிக்கு வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முன்வேத காலத்தில் இருந்த என்னென்ன நா உலோகங்கள் இருந்துச்சு, பின்வேத காலங்களில் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத பார்க்க போகிறோம். முன்வேத காலத்தில் தங்கத்தை வந்து கிரண்யா அப்படின்னு சொல்லுவாங்க, இரும்பை சியாமான்னு சொல்லுவாங்க, செப்பை வந்து அயாஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே தான் குப்தர்கள் காலத்துலேயும் தங்கம் அப்படின்றது கிரண்யா அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருப்போம். குப்தர்களை தங்கம் அப்படின்றது கிரண்யா, இரும்பு அப்படின்னா சியாமா, செப்பு அப்படின்னா அயாஸ். இதே இது பின்வேத காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா நிஷ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய சதமானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தங்க நாணயங்களை, வெள்ளி நாணயங்களை வந்து இவங்க வந்து புழக்கத்தில் வந்து விட்டுருந்துருக்காங்க. இதெல்லாமே என்னென்னா நாணயங்கள், அவங்க பயன்படுத்தின உலோகங்கள். தங்கத்தால் நாணயம் வந்து முன்னாடி காலத்தில் முன் வேத காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இரும்பு நாணயங்கள், செப்பு நாணயங்கள் இது எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. பின்வேத காலம் பார்க்குறப்ப நிஷ்கா, சதமானா இது எல்லாமே தங்க நாணயங்கள். இதே இது வெள்ளி நாணயம்னு பார்க்குறப்ப கிருஷ்ணாலா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி வெள்ளி நாணயங்களை பின்வேத காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே ஏழாவது பாயிண்ட் எல்லாமே நாணயங்கள். எட்டாவது பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா முன்வேத காலத்தில் என்னென்ன கடவுள்கள் இருந்தாங்க, பின்வேத காலத்தில் மக்கள் எந்த மாதிரி கடவுள்களை வழிபட்டாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். முன்வேத காலத்தில் கடவுள் அப்படின்னு பார்க்குறப்ப பிருத்திவி, பிருத்திவி அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள். இவர் வந்து நிலத்தை நிலத்தை பாதுகாக்கக்கூடியவர். பிருத்திவி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலம், நிலம் சம்பந்தமா இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் பிருத்திவி. அக்னி அப்படின்னா நெருப்பு. வாயு, வருணன் அப்படின்னு வந்தா என்ன அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா பஞ்சபூதங்கள்ல ஒரு ஒரு வாயுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் வருணன். அதே மாதிரி இயற்கை விதைகளை விதிகள் இயற்கைக்குன்னு இருக்கக்கூடிய விதிகளை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இந்த வருணன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இடிக்கான தெய்வம் இந்திரன். அதே மாதிரி வந்து குடியிருப்புகள், மக்களோட குடியிருப்புகளை அழிக்கிறதுக்குன்னு ஒரு தெய்வம் வந்து இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா புரந்தரா அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி நித்தியத்துக்கும் கடவுளான அந்த கடவுளோட பேரை அதிதின்னு சொல்றாங்க. விடியற்காலை தோற்றம் அந்த தெய்வத்தை வந்து உஷா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பேர் வந்து இருக்கு. பிருத்திவினா நிலம்னு அர்த்தம், அக்னினா நெருப்பு. அதே மாதிரி இயற்கை விதிகளை உயர்த்தி பிடிப்பவன் யாரு, எந்த தெய்வம்னு கேட்டாங்கன்னா வருணன், அதாவது வாயு தெய்வம். அடுத்து வந்து இடிக்கான தெய்வம் இந்திரன். அதே மாதிரி குடியிருப்புகளை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா புரந்தரா. நித்திய கடவுள் அப்படின்றது அதிதி. விடியற்காலை தோற்றம் அப்படின்றது உஷா. இது இது பின்வேத காலத்துல எந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டாங்க அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி தெய்வங்களை வந்து வழிபட்டாங்க. பிரம்மா அப்படின்றது படைக்கக்கூடிய கடவுள். இதுதான் என்ன செய்வார் அப்படின்னா மக்களை படைக்கக்கூடியவர். விஷ்ணு வந்து என்ன செய்வார் அப்படின்னா பிரம்மா படைச்ச அந்த மக்களை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் விஷ்ணு. சிவன் அப்படின்றவர் வந்து அழிக்கக்கூடிய தெய்வம். சிவன் அப்படின்றவர் ருத்ரன், இவர் வந்து அழிக்கக்கூடிய ஒரு தெய்வமா வந்து இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது என்ன அப்படின்னா குருகுல கல்வி தான் முன்வேத காலத்துல படிச்சிருக்காங்க. குருகுல கல்வி, அதாவது குருகுல கல்வி அப்படின்னா பிராமணர்கள் எல்லாமே வந்து அந்த ஓதுறதுக்கான கோவில்கள்ல ஓதுறதுக்கான அதை போய் படிப்பாங்க. சத்திரியன் அப்படின்றப்ப சண்டை போடுறது, போர் பயிற்சி இந்த மாதிரி செய் படிச்சிருக்காங்க. பிராமணர்கள் அப்படின்னு பார்த்தப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வேதங்கள், அந்த கோவில்கள்ல அந்த அர்ச்சனை அதுல எல்லாம் நிறையா மந்திரங்கள் சொல்றாங்களா அதெல்லாம் போய் படிச்சிருக்காங்க. அதாவது குருகுலம், அவங்க குலத்துக்கான அந்த கல்வியை வந்து முன்வேத காலத்துல படிச்சிருக்காங்க. ஆனா பின்வேத காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பிரம்மச்சரியம் அப்படின்ற ஒரு கல்வியையும், இருபத்தி ஆறுல இருந்து ஐம்பது வரைக்கும் கிரகஸ்தம், அதாவது திருமணம் சம்பந்தமானதையும், ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் வனப்பிரஸ்தம், அதாவது ஆஹ் தவம் இருக்கிறது, காட்டுக்கு போயிருவாங்க, மனைவி மக்கள் எல்லாரையுமே விட்டுட்டு காட்டுக்கு போய் தவம் இருப்பாங்க. அதை பத்தி படிக்கிறது வந்து என்னன்னா வனப்பிரஸ்தம். எழுபத்தி ஆறுல இருந்து நூறு வரைக்கும் என்ன அப்படின்னா சன்னியாசம். எழுபத்தி ஆறுல இருந்து நூறு வரைக்கும் சன்னியாசம். இந்த மாதிரி தான் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கல்வி முறைகளை வந்து பின்வேத காலத்துல ஆஹ் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே முன்வேத காலம் பின்வேத காலத்துக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள். இப்போ நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இருக்கு. இந்தோ ஐரோப்பிய மொழி பேசியவர்களிடம் காணப்படும் டிஎன்ஏ என்ன டிஎன்ஏ அப்படின்னா M one seven M one seven. Next Rig சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் திராவிட முண்டா மொழியை சேர்ந்த முன்னூறு சொற்கள் இடம்பெற்றுள்ளன.
ரிக் அப்படின்றது எந்த, இப்போ நம்ம பார்த்தோம் ரிக்கு தான் வந்து என்னன்னா முதல் வேதம். இதை வந்து எந்த மொழியில எழுதியிருந்தாங்க அப்படின்னா சமஸ்கிருதத்துல வந்து எழுதியிருந்தாங்க. இதை சமஸ்கிருதத்துல எழுதியிருந்தாலுமே இதுல கிட்டத்தட்ட முண்டா மொழிகள், திராவிட மொழிகள்னு சொல்லி முந்நூறு மற்ற மொழி சொற்கள் வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சோமபானம் அல்லது சோமன் அப்படின்றது யார் அப்படின்னா தாவரங்களுக்கான கடவுள். தாவரங்களுக்கான ஒரு கடவுள் தான் சோமபானம், சோமன் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குதிரை பூட்டிய தேர், ஆரக்கால் சக்கரங்கள், வில், அம்பு இது எல்லாமே வந்து என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த வேத காலங்களை வந்து அதிகமாகவே பயன்படுத்தியிருக்கதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரிக் வேதத்தில் அஸ்வா, அஸ்வபதி, அஸ்வமேத யாகம் அப்படின்னாலே என்னது, குதிரையை வச்சு செய்யக்கூடிய ஒன்று தான் அஸ்வா. அஸ்வம்னா குதிரை. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா ரிக் வேத காலத்துல அஸ்வா அதாவது குதிரை அப்படின்றது இருநூத்தி பதினைந்து முறைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்களாம். ரிஷபா அப்படின்னா காளைன்னு அர்த்தம், அது வந்து நூத்தி எழுபது முறை பயன்படுத்தியிருக்காங்க. விஷ் அப்படின்னா மக்கள்னு அர்த்தம், இந்த வார்த்தையை வந்து நூத்தி எழுபது முறையையும், ஜனா அப்படின்னா இனக்குழு, இதை வந்து இருபத்தி ஒரு முறையையும், ஜனபதம் அப்படின்ற வார்த்தை ஒரு தடவை கூட இடம் பெறலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த ரிக் வேதம் அப்படின்றது எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்டது. இந்த ரிக் வேதத்துல இந்தந்த வார்த்தைகள் இத்தனை இத்தனை தடவை இருக்கு, ஆனா ஜனபதம் அப்படின்ற வார்த்தை ஒரு தடவை கூட இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பத்து அரசர்களின் போர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்க நடந்துச்சு அப்படின்னா ராவி நதிக்கரையில வந்து நடந்திருக்கும். பரத குலசுதா அவர் தான் வந்து ஜெயிச்சிருப்பாரு. இந்த பத்து அரசர்கள் போர்னு சொல்றோம்ல, இந்த பத்து அரசர்கள்ல அஞ்சு பேர் ஆரியர்களா இருந்திருப்பாங்க, அஞ்சு பேர் ஆரியர்கள் இல்லாதவங்களா இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாணினா என்ன, பான்னா என்ன அப்படின்னா பான் அப்படின்றது பண்டமாற்று முறை. பான் அப்படின்னா பண்டமாற்று முறை. பாணி அப்படின்னா மாடுகள் பூட்டிய வண்டிகளில் வியாபாரம் செய்தவர்கள். மாடுகள் பூட்டிய வண்டிகளில் வியாபாரம் செய்தவர்களை தான் பாணி அப்படின்னு சொல்றாங்க. வேளாண்மை நிலம் அப்படின்னா ஷேத்ரா. வேளாண்மை எதுல செய்வாங்க? சேத்துல செய்வாங்க. அப்ப ஷேத்ரா. உழவு அப்படின்றது கிருஷி. உழவு அப்படின்றது கிருஷி. கலப்பை அப்படின்றது லங்லா அல்லது சுறா. இதெல்லாமே வந்து வேத காலத்துல இந்தந்த பொருட்களுக்கு அவங்க வச்சு அழைச்ச பேர்கள், அவங்க வந்து இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கலப்பையோட கொழுமுனைய சீதா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கலப்பையின் கொழுமுனைய சீதான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பசுக்களை தேடுவதின் பெயர் என்ன அப்படின்னா காவிஸ்தி. பசுக்களை தேடுவதின் பெயர் காவிஸ்தி. இவங்க இவங்க பயன்படுத்தின நூலோட பேரு ஸ்ரீ. நெக்ஸ்ட் பிராமணரை விட சத்திரியர்கள் உயர்ந்தவர்கள் என பஞ்சவம்ச பிராமணம் கூறுகிறது. அதாவது பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் இடையில வந்து என்ன நடக்குது அப்படின்னா யார் உயர்ந்தவர் அப்படின்றது இருக்கு. பிராமணனை விட சத்திரியர் தான் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய புராணம் எந்த புராணம் அப்படின்னா பஞ்சவம்ச புராணம். இதே இது சத்திரியர்களை விட பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புராணம் வந்து சதபத புராணம். சதபத புராணம் இவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்றது பஞ்சவம்ச புராணம். சதபத புராணம் அப்படின்றது பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்றத வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் பூணூல் வந்து பூணூல் அப்படின்றது நமக்கு தெரியும். பூணூல் அப்படின்றது பிராமின்ஸ் வந்து போடுவாங்கல்ல. இந்த பூணூல் அணியக்கூடிய ஒரு உரிமையை அந்த காலத்துல ரதம் ஓட்டுவாங்கல்ல, அந்த ரதம் செய்கிறவங்க, இந்த ரதம் தொடர்பாக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் வந்து பூணூல் வந்து அணிஞ்சாங்களாம். ரதக்காரர்களும் பூணூல் அணியும் உரிமையை வந்து பெற்றிருந்தனர் அப்படின்றத சொல்றாங்க. ஐயர் வந்து பூணூல் போடுவாங்க, பிராமணர்கள் போட்டிருக்காங்க, ரதக்காரர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்து பூணூல் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலப்பையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு தெய்வம் வந்து காட்சி தருது அப்படின்னா அது எந்த தெய்வம் அப்படின்னா பலராமன். பலராமன் அப்படின்ற தெய்வத்தை கலப்பையோடு இருக்கிற மாதிரி வேத காலத்தில் வந்து கும்பிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரிக் வேத காலத்தில் பஞ்சாபில் கோதுமையை விட அரிசிக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டது. ரிக் வேத காலத்தில் பஞ்சாப்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோதுமையை விட, பஞ்சாப் அப்படின்னா கோதுமை தான் முதல் உணவுன்னு சொல்லுவோம். ஆனால் ரிக் வேத காலத்தில் அரிசிக்கு தான் முதலிடம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தத்துவ ஞான இளவரசன் யார் அப்படின்னா தாராசிகோ. தத்துவ ஞான இளவரசன் யாருன்னு கேட்டாங்கன்னா தாராசிகோ. நெக்ஸ்ட்டு இந்த வேத காலத்தில் உபநீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அருகே அமர் அல்லது பக்கத்தில் உட்காரு, அருகே அமர் அப்படின்றதான் இந்த உபநீசர் அப்படின்றதுக்கான மீனிங். இதுதான் வந்து என்னன்னா வேத காலம். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அறிவு மலர்ச்சி காலம் வந்து பார்க்கலாம். Thank you.